வணக்கம். பூமியை மாதிரியே இன்னொரு கிரகம் பூமிக்கு அருகாமையில் இருந்ததாகவும் அதில் இருக்கக்கூடிய நீர் எல்லாம் ஆவியாயிருச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் சொல்லப்படுது. எப்போ, எங்க, எப்படி நடந்தது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க வந்திருக்கோம். அதாவது பூமியில வந்து நீர் தோன்றுனதுக்கு அப்புறம் தான் இங்க உயிர்கள் தோன்றியிருக்கு. இந்த உயிர்கள் தோன்றுனதுக்கு அப்புறம் தான் இங்க கூடிய நிலத்திலையும் நீர்லையும் வாழக்கூடிய உயிரினங்கள் தோன்றி, அதுக்கப்புறம் நிலத்துல மட்டும் வாழக்கூடிய உயிரினங்கள் எல்லாம் தோன்றி, அதுக்கப்புறம் மனிதர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இனமானது தோன்றியிருக்கு. இந்த சோசியல் அனிமல் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா விதமான ஆராய்ச்சிகளையும் பண்ணிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாச்சு, எல்லா கோள்களும் எப்படி உருவாச்சு, இந்த கோள்கள் உருவானப்ப என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே தெரியறதுக்கு முற்படக்கூடிய ஒரே உயிரினம் இந்த மனிதன். ஏன் அப்படின்னா பகுத்தறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அறிவு இருக்கிறதுனால தொடர்ந்து இந்த மாதிரியான ஆராய்ச்சிகளை இவங்க தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்காங்க. அப்படி பண்ணிட்டு இருக்க இவங்க என்ன பண்றாங்க, வெள்ளிக்கோள் இருக்கு இல்லையா, இந்த வெள்ளிக்கோளையுமே ஆராய்ச்சி பண்றாங்க. புதன், வெள்ளி, சூரியனுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய புதன் கோளை விட வெள்ளிக்கோள்ல தான் அதிகமான வெப்பம் நிலவுதா சொல்லப்படுது. அது என்னடா இது, சூரியனுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோள்ல தானே அதிகமான வெப்பம் நிலவணும், ஏன் வெள்ளிக்கோள்ல வெப்பம் நிலவுது அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த வளிமண்டலத்துல இருக்கக்கூடிய வாயுகள், வெள்ளியோட வளிமண்டலத்துல இருக்கக்கூடிய வாயுகள் தான் அந்த கிரகம் அவ்வளவு சூடாக இருக்கிறதுக்கான காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. Carbon dioxide, carbon monoxide அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான அதிகப்படியான வாயுக்கள், கெட்ட வாயுக்கள் அங்க அதிகமா இருக்கிறதுனால சூரியனோட அந்த கதிர்களை அந்த கிரகத்துல நேரா உள்வாங்கி அப்படியே படர விட்டுருது. இதனால என்ன ஆகுது, அந்த கிரகத்துல அதிகமான வெப்பம் நிலவுது. புதன் கோள்ல அந்த மாதிரியான எந்த விதமான வளிமண்டலங்கள் இல்லை அப்படிங்கிறதுனால அதோட வெப்பம் கம்மியா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூற்றம் நிகழ்ந்துட்டு இருக்கு. இந்த வெள்ளிக்கோள் இருக்கு இல்லையா, இதுதான் பல கோடிக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடி நீர் இருந்திருக்கு இந்த வெள்ளிக்கோள்ல. அது எப்படி நீர் ஆவியாகி போச்சு அப்படின்றத பத்தி தான் விஞ்ஞானிகள்லாம் ஆராய்ச்சி பண்ணி ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பசுமை இல்ல விளைவு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அது என்னடா பசுமை இல்ல விளைவு, பசுமையா இருக்கக்கூடிய ஒரு இல்லத்துல விளைஞ்ச விளைவா இருக்குமோ அப்படின்னு நீங்க நினைக்கலாம். என்னடா இது 10th question பேப்பர்ல கேட்ட ஆன்சர் கேள்வி எழுதுன மாதிரி பேசிட்டு இருக்கே அப்படின்னு மாதிரி சொல்லலாம். இந்த மாதிரி தான் ஏதாவது கொஸ்டின் கேட்பாங்க 10thல, இல்லாட்டி ஸ்கூல் படிக்கிறப்பே மொத்தமா ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அப்ப நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அப்படியே எழுதி விட்டுறது. பசுமை இல்ல விளைவு என்றால் என்ன? பசுமை இல்ல விளைவு என்பது பசுமையான இல்லத்தில் விளையக்கூடிய ஒரு விளைவா இருக்கும், அதுதான் பசுமை இல்ல விளைவு அப்படின்னு மாதிரி நம்ம எழுதுவோம் இல்லையா? அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க ஒரு சிலர், எப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த பூமியை பசுமையா வைக்கக்கூடிய காற்றுகள் இருக்குல்ல, எப்படி நான் சொன்ன மாதிரி வெள்ளிக்கோள்ல இருக்கக்கூடிய வளிமண்டலத்துல இருக்கக்கூடிய காற்றுகள் எல்லாம் தீய காற்றுகளா இருக்கு. Carbon dioxide, carbon monoxide இந்த மாதிரியான காற்றுகள் இருக்கிறதுனாலதான் சூரிய ஒளி நேரா உள்வாங்கி அதோட மேற்பரப்புல பரவ விட்டு மிகப்பெரிய ஒரு வெப்பநிலை ஏற்படுத்துது. அதே மாதிரி பூமியோட வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய நல்ல காற்றுகள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் தான் சேர்ந்து ஓசோன் படலத்தை தாங்கி நிக்க வைக்குது. இந்த ஓசோன் படலம் தான் நம்ம பூமியை ஒரு அரணா பாதுகாத்துட்டு இருக்கு. இந்த ஓசோன் படலம் முன்பு இருந்ததை விட ரொம்ப வீக்கா வந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமியிலிருந்து செல்லக்கூடிய carbon di oxide, carbon monoxide அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாமே வளிமண்டலத்துல போய் ஓசோன் படலத்தை டேமேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத ஒரு உண்மை. இந்த ஓசோன் படலம் சுத்தமா இல்லை அப்படின்னா இப்ப எப்படி வெள்ளி கிரகம் இருக்கோ அதே மாதிரிதான் நம்ம பூமி கிரகமும் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்ப ஆரம்பத்துல வெள்ளியோட கிரகத்துல வளிமண்டலம் என்பது நல்லா இருந்திருக்கு, அங்க நீர் இருந்ததற்கான ஆதாரமும் இருக்கு. அப்ப பசுமை இல்ல விளைவு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கெட்ட வாயுக்கெல்லாம் அந்த கிரகத்துல அதிகரிச்சு அதுக்கப்புறம் அதோட வளிமண்டலத்துல கலந்து எல்லாமே ஒட்டுமொத்தமா அதோட வளிமண்டலத்தை சேதனப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் என்ன ஆகுது, ஒட்டுமொத்த நீர்களும் ஆவியாகி வெளியே போயிருது. அப்ப இதே நிலைமையில தான் நம்ம பூமியும் இருக்கு. நம்ம தொடர்ந்து பொல்யூஷனை ஏற்படுத்திக்கிட்டே இருந்தோம், உலக வெப்பமயமாதல் சொல்றாங்களா, அந்த மாதிரி வெப்பமயமாதல் ஏற்படுத்திக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கூடிய சீக்கிரத்துல எங்க இருக்கக்கூடிய நீரும் ஆவியாகி வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதை தக்க வைக்கக்கூடிய ஒரு ஒரு பொறுப்பு நம்ம கிட்ட தான் இருக்கு. அந்த பொறுப்பை நமக்கு சரியா கையாளணும். ரொம்ப சிம்பிள். நம்ம அப்துல் கலாம் சொன்ன மாதிரி எல்லா இடங்கள்லையும் மரங்கள் நட்டு வளர்த்தாலே நாம பண்ணக்கூடிய பொல்யூஷனுக்கு ஈக்குவலா மரத்தை நட்டு வளர்த்துட்டோம் அப்படின்னா அது வந்து எல்லாத்தையுமே பாதுகாத்து தக்க வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம வர மரத்தை எல்லாத்தையும் வெட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பொல்யூஷனை ஏற்படுத்திட்டே இருந்தோம் அப்படின்னா பூமி மிகப்பெரிய ஒரு ஆபத்தை சந்திக்க நேரிடும். அங்க வந்து வெள்ளிக்கோள்ல வந்து அது இயற்கை சுழற்சியிலேயே அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஆனா இங்க செயற்கை என்ன பண்றாங்க, நிறைய பேர் சேர்ந்துக்கிட்டு தொடர்ந்து இது மாதிரியான இதெல்லாம் ஏற்படுத்திட்டு இருக்காங்க. ஓசோன் படலம் மொத்தமா இல்லாம போயிருச்சு அப்படின்னா ஒட்டு மொத்தமாவே நீரெல்லாம் ஆவியாகி வெளியே போயிடும். அப்ப ஒண்ணுமே பண்ண முடியாது. இது நம்ம நடக்கக்கூடிய காலத்துல நம்ம நடக்க போறது கிடையாது. அதனால நமக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சோம் அப்படின்னா பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. எனக்கு நல்லா இருந்தா போதும், யார் எப்படி போனா எனக்கு என்ன அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விஷயத்தை எப்படியே கண்டுக்காம விட்டுருங்க. இல்லப்பா எல்லாரும் நல்லா இருந்தாலும் நானும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விஷயத்தை கொஞ்சமாவது சீரியஸா எடுத்து யோசிச்சு பாருங்க. மற்றவங்கள்ட்டையும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க கமெண்ட்ஸ் ஏதாவது இருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணிடுங்க. நன்றி.